பட்டு பாவாடை தைக்கிறதுக்கு இந்த சேலை எடுத்து கொடுத்துட்டாங்க. இதுக்கு சட்டைக்கு வந்து இதிலே போட வேணாம்னு சொல்லிட்டு சட்டைக்கு தனியாக வாங்கி கொடுத்துட்டாங்க. இது இந்த பட்டு சேலையில் தான் பாவாடை தைக்க போகிறோம். இதில் தான் சட்டை தைக்க போகிறோம் சட்டை தைக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதாங்க அளவு பாவாடை. இப்போ இந்த அளவு பாவாடையில் நம்ம எல்லாமே அளந்து எழுதி வச்சிருக்கோம். ஹிப் எவ்வளோ இருக்குது. ஆனால் நம்ம வந்து இதில் வந்து இந்த பாடி பாவாடையாக இருக்குது. நம்ம இந்த இது தைக்கல, சும்மா அவங்க வந்து இங்கே பெல்ட் மாதிரி வச்சு தைக்க சொல்லியிருக்காங்க. இது வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ இந்த அளவெல்லாம் நம்ம எடுத்து எழுதி வச்சுப்போம். இதுதான் மொத்த அளவு. இது வந்து இடுப்போட சுற்றளவு. இடுப்போட சுற்றளவு பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு இன்ச்சு. இந்த இருபத்தி ரெண்டு இன்ச்சை நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிறணும். ஃப்ரண்ட்டில் பதினொன்று, பேக்கில் பதினொன்று, இதை டிவைட் பண்ணிக்கிறணும். அடுத்து இந்த டோட்டல் ஹைட்டு பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ், இருபத்தி ஆறு இருக்குது. இப்போ இந்த இருபத்தி ஆறில் இந்த பட்டிக்காக ரெண்டு இன்ச்சு நம்ம தனியாக ஒதுக்கிறணும். இது வந்து இருபத்தி நாலு இன்ச்சு. டோட்டல் ஹைட்டு வந்து இருபத்தி ஆறு. இப்போ இதிலேருந்து இந்த மெஷரை கனெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம மெயின் கிளாத்தில் கட் பண்ணிடலாம். இப்போ மெயின் கிளாத்தில் நம்ம வந்து இருபத்தி நாலு இன்ச்சு எடுக்கக்கூடாது. ஒரு அரை இன்ச்சு மேலே வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டு டோட்டலாக இருபத்தி நாலரை இன்ச்சு எடுக்கிறோம். எடுத்து நம்ம மார்க் பண்ணி கட்டி கட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த அகலம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடுக்கு பதினோரு இன்ச்சா பதினோரு இன்ச்சுனா நம்ம ஒரு ஃப்ளீட்டுக்குள்ளே வந்து இப்போ ஒரு ஃப்ளீட் இப்படி வைக்கிறோம்னா ஒரு ஒரு இன்ச்சாக நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிறணும். ஒரு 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 இன்ச்சாக நம்ம டேப்பில் அளவுகளை குறித்து வச்சுக்கிட்டு இப்போ ஒரு ஃப்ளீட்டுக்குள்ளே எத்தனை இன்ச்சு போகுது அப்படின்னா நான் வந்து ஒரு ஃப்ளீட்டுக்குள்ளே நாலு இன்ச்சு மடக்கிறேன். இது ஒரு இன்ச்சு. இந்த ஒரு இன்ச்சிலேருந்து இதை அப்படியே தூக்கி இந்த இன்ச்சுக்குள்ளே வச்சோம்னா மூணு இன்ச்சு தான் கணக்கு வரும். இப்போ நம்ம உள்ளே கொஞ்சம் அகலமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ரெண்டாவது ஃப்ளீட்டில் வைக்காமல் இந்த மூணாவது ஃப்ளீட்டில் தூக்கி வைக்கிறோம். இப்படி வைக்கையில் இன்னும் உள்ளே கொஞ்சம் நம்ம அயன் பண்ணி தைக்கும்போது உள்ளே கொஞ்சம் இன்னொன்று ஃப்ளீட் வந்து அழகாக இருக்கும். அதனால் இப்போ இந்த ஒரு ஒரு இன்ச்சுக்குள்ளே இப்போ எத்தனை ஒரு ஃப்ளீட்டுக்குள்ளே நாலு இன்ச்சு இருக்குது. அப்போ இந்த நாலு இன்ச்சு மணிக்கு பதினோரு. இப்போ நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபஸ்ட்டு வந்து இடுப்போட சுற்றளவு வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு. இந்த இருபத்தி ரெண்டு இன்ச்சில் ஃப்ரண்ட் வந்து பதினோரு இன்ச்சு. பதினோரு இன்ச்சுக்கு இப்போ ஃப்ரண்ட்டுக்கு எவ்வளோ கிளாத்து இங்கே ஃப்ளீட் வைக்க வேணும் அப்படின்னா நாற்பத்தி நாலு இன்ச்சு வேணும். நம்ம பிடிச்சி அடிக்கிறதுக்காக சைடில் ரெண்டு ஒரு ஒரு இன்ச்சு விடுவோம். இப்போ டோட்டலாக ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் நாற்பத்தி ஆறு இன்ச்சு தேவை. இப்போ ஃப்ளீ இப்போ மறுபடியும் சொல்கிறேன். ஃப்ளீட்டுக்கு வந்து இப்போ இந்த ஒரு ஃப்ளீட்டு இது வந்து ஒரு ஃப்ளீட்டு. இந்த ஒரு ஃப்ளீட்டுக்குள்ளே நம்ம எத்தனை இன்ச் வைக்கிறோம்னா நாலு இன்ச்சு வைக்கிறோம் ஒரு ஃப்ளீட்டுக்குள்ளே. அப்போ இந்த ஃப்ரண்ட் சைடு டோட்டலாக எவ்வளோ? டோட்டல் வந்து டுவெண்ட்டி டூ, ஃப்ரண்ட் சைடு வந்து பதினொன்று. ரெண் ரெண்டில் ஒரு பாதியாக பிரிச்சுக்கிறணும். பதினோரு இன்ச்சு. இந்த பதினோரு இன்ச்சு அப்போ ஒரு ஃப்ளீட்டுக்குள்ளே ஃபோர்னா பதினோரு இன்ச்சுக்குன்னா பதினோரு இன்ச்சுக்குள்ளே நாலு நாளாக வச்சா எவ்வளோ வரும்னா நாற்பத்தி நாலு. நாற்பத்தி நாலு தையலுக்காக இந்த சைடு ஒரு இன்ச்சு, இந்த சைடு ஒரு இன்ச்சு. அப்போ எவ்வளோ? ப்ளஸ் ஒரு ரெண்டு, நாற்பத்தி நாலு ஒரு ரெண்டு, டோட்டலாக எவ்வளோ இருக்கணும்? நாற்பத்தி ஆறு. அப்போ இந்த ஃப்ரண்ட் சைடு மட்டும் நாற்பத்தி ஆறு, பேக் சைடு நாற்பத்தி ஆறு. ஃப்ரண்ட் டு பேக்கு நம்ம வந்து தனித்தனியாக தான் பிரித்து கட் பண்ணி வச்சுக்கிறோம்.
அப்போ தான் ஜாயின் பண்ணுறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அதே மாதிரியே ஃப்ரண்ட்டு ஒன்று, இதே சைஸ்லேயே பேக் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ லைனிங்கும் இதுக்கு கட் பண்ண போகிறோம். லைனிங் வந்து இப்போ நம்ம இதில் என்ன அளவு கட் பண்ணியிருக்கோமோ அதே அளவே லைனிங் அவங்க போட சொல்லிட்டாங்க. ஃபுல் லென்த்து ஃபுல்லாமே லைனிங் போட்டுருங்க, பாதியெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதில் என்ன அளவு இருக்கோ இதே அளவு தான் லைனிங்கும் கட் பண்ணிக்கலாம். இப்போது லைனிங் கிளாத்தும் கட் பண்ணியாச்சு. லைனிங் கிளாத்து, மெயின் கிளாத்து. இப்போ என்ன பண்ணணும்னா லைனிங்கை உள்ளே வச்சு மெயின் கிளாத்தை வெளியே வச்சு அப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாம் ரஃப்பாக.
இந்த லைனிங் கிளாத் மேலேயே இந்த ஃபேப்ரிக் மெயின் கிளாத்தை வச்சு மடிச்சிருங்க. இப்போ இங்கே மார்க் பண்ணிருக்கோம் இல்லையா, இந்த மார்க்கில் ஃபஸ்ட் மார்க் எடுத்து செகண்ட் மார்க்கில் வைக்காமல் அடுத்த மார்க்கில் வைக்காமல் இப்படி மடக்கிட்டு இதில் வைக்காமல் ரெண்டு மார்க் தள்ளி மூணாவது மார்க்கில் எடுத்து வைக்கணும். ஏன்னா அப்போ தான் ஃப்ளீட்டுக்கு உள்ளே வந்து நிறைய கிளாத் இருக்கும். நம்ம அயன் பண்ணும்போது இது நல்லா அழகாக ஒரு மடிப்பாக விழுகும். அதனால் இப்போ வந்து நம்ம ஒரு இன்ச்சுக்குள்ளே மொத்தம் எத்தனை நாலு இன்ச்சு இதுக்குள்ளே இருக்குது. ஒரு ஃப்ளீட்டுக்குள்ளே நாலு இன்ச்சு உள்ளே இருக்குது. அதே போல் எல்லா ஃப்ளீட்டையுமே உள்ளே வச்சு ஃபஸ்ட் உள்ள மார்க் எடுத்து ரெண்டு மார்க் தள்ளி மூணாவது மார்க்கில் வைங்க. இந்த கீழேயும் இந்த பார்டர் பக்கம் நம்ம வந்து ஃப்ளீ ஃப்ளீட்டை அதே மாதிரியே மேலே இங்கே மேலே இங்கே ஒரு அடி அடிச்சிருக்கோம். அந்த இன்ச்சுக்கு ஒரு ஒரு இன்ச்சுக்கு இது பண்ணி ஃப்ளீட் கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த அளவுக்கே கீழேயும் மடக்கி மடக்கி ஒரு தையல் ரஃபாக போட்டுக்கோங்க. இப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அயன் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தையல் அது மாதிரி போடும்போது கொஞ்சம் பெரிய தையலாக வச்சு இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
இப்போ ஃப்ளீட்லாம் வச்சு முடிச்சிட்டோம். ஒரு ஒரு ஃப்ளீட்டாக நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்க அளவில் பிடிச்சி வச்சுட்டு இப்போ கரெக்டாக அந்த ஃப்ளீட்டை மேலேருந்து கீழே வரைக்கும் இழுத்து அப்படியே நம்ம ஃபுல்லாக அப்படியே அயன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் பார்க்கும்போது பாவாடை ரொம்ப அழகாக இருக்கும். இதே மாதிரியே ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
அயன் பண்ணதுக்கப்புறம் இந்த அளவுக்கு இப்படி தான் இருந்துச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் அயன் பண்ணி வச்சிங்கன்னா ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஃப்ரண்ட் பார்ட்டு, இது பேக் பார்ட்டு, ரெண்டு பார்ட்டுமே அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ இப்போ இதை அட்டாச் பண்ணிடுவோம் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. இப்போ இந்த ரெண்டு பார்ட்டையும் நல்ல பக்கம் நல்ல பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுட்டு ரெண்டு கெட்ட பக்கமே வெளியில் இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு இந்த ஒரு சைடு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுவோம். நம்ம ஏன் இப்படி ரெண்டு பாகமாக பிரித்து தைக்கிறோம் அப்படின்னா நமக்கு அயன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அந்த மடிப்புக்கு. அதுக்காக தான் இப்படி தைக்கிறோம். இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ ரெடி அளவு பார்த்தோம்னா கரெக்டாக பதினோரு இன்ச்சு பதினோரு இன்ச்சு கரெக்டாக இருக்குது ரெடி அளவுக்கு.
டோட்டல் சுற்றளவு இருபத்தி ரெண்டு, பதினோரு இன்ச் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, பதினோரு பதினோரு இன்ச்சு. இனி இதுக்கு மேலே நம்ம பட்டி பீஸ் வச்சு அடிக்க போகிறோம். மேலே பட்டிக்கு நம்ம வந்து ரெண்டு இன்ச்சு கனெக்ட் பண்ணி விட்டுருந்தோம். ரெண்டு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச் எடுக்கணும். ரெண்டு நம்ம வந்து இதை வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணிடுவோம். அப்போ ரெண்டு இன்ச்சு போக மேலே அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு வேணும். டோட்டலாக அஞ்சு இன்ச்சு எடுத்துக்கணும் மேலே பட்டிக்கு. இந்த அகலம் பார்த்தா இது வந்து பதினோரு இன்ச்சு இருந்துச்சு. நம்ம எக்ஸ்ட்ராவே ஒரு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ராவே விட்டு கட் பண்ணியிருக்கோம். அப்போ தான் இது வந்து அங்கே சைடில் அடிக்கையில் மடக்கி அடிச்சுக்கலாம். இந்த தேவையான அளவுக்கு இதை வந்து மடக்கி அடிச்சுக்கலாம். அதனால் இந்த இந்த ஹைட் வந்து அஞ்சு இன்ச் எடுத்துருக்கோம். இந்த நீளம் வந்து பன்னெண்டரை இன்ச் எடுத்துருக்கோம். இது வந்து லைனிங் லைனிங்கில் கட் பண்ணியிருக்கேன். இந்த மெயின் கிளாத்தில் போட்டு இதை அப்படியே அட்டாச் பண்ணிக்கலாம். பட்டி பீஸ் ரெடி பண்ணிட்டோம். லைனிங் கிளாத்தோட சேர்த்து அட்டாச் பண்ணியாச்சு. என்ன பண்ணணும்னா இந்த ஒரு கார்னரில் இப்படி டபுள் ஃபோல்டு பண்ணி ஓரத்தை அடிச்சு விட்டுக்கணும். இப்போ இந்த ராங் சைடு இருக்கு இல்லையா, இந்த ராங் சைடில் நல்ல பக்கத்தை வச்சு இப்படி அடிக்கணும். நல்ல பக்கத்தை இப்படி வச்சுட்டு அப்படியே கரெக்டாக அரை இன்ச்சு இப்போ இந்த அடுத்த அந்த லாஸ்ட்டுக்கு வரையில இதை அப்படியே ஃபோல்டு பண்ணிடுங்க. எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு இப்படியே மடிச்சு கரெக்டாக அப்படியே மடிச்சு அடிச்சு விட்ருங்க. இப்போ இதை அப்படியே திருப்பி இப்படி வச்சு அடிக்க போகிறோம். இங்கே கொஞ்சம் ஓப்பனாக இருந்துச்சு இல்லையா இந்த சைடில், இது இதுக்கு ஒரு தையல் போட்டு அதுக்கப்புறம் மேலே அரை இன்ச்சு இருந்துச்சு இல்லையா, கீழே அரை இன்ச்சுக்கு இங்கே நம்ம பிடிச்சிட்டோம். இதோட சேர்த்து பிடிச்சிட்டோம். இப்போ மேலே உள்ள அரை இன்ச்சை இப்படியே ஒரு மடக்கு மடக்கிட்டு ஒரு ஒரு தையல் போட்டு விட்ருங்க. ஃபுல்லாக போட்டுட்டு இதை அப்படியே மேலே வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு தையல் போட்டுருங்க. பட்டி அடிக்கும் போதே செக் பண்ணிக்கோங்க, ரெண்டு இன்ச்சு தட்டி இங்கே இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு இது மேலேயே இந்த பிசுறு தெரியாமல் அது மேலேயே வச்சு அதை க்ளோஸ் பண்ணி அடிச்சுட்டே வாங்க. அடப்பாவிகளா, மண்டே இருந்த கொண்டே மறந்துட்டேனே. பட்டி அடிச்சுட்டு ரெண்டு சைடுமே க்ளோஸாக இருக்குது. நம்ம பாப்பாக்கு வந்து நாடா போடலை, நம்ம வந்து கொக்கி வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். அதனால இந்த ரெண்டு சைடு க்ளோஸ் ஓப்பனாக இருக்கிறத க்ளோஸ் பண்ணி விடலாம். ஏன்னா இது வந்து குட்டியில் ஒரு நாலு வயசுக்குள்ள அது நாடா கட்ட தெரியாது. அதனால இதை க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். இதை அயன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இதை அயன் பண்ணி நம்ம எடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு சைடையும் ஜாயின் பண்ணி விட்டுறணும்.
ரைட் சைடு உள்ள வச்சுட்டு ராங் சைடு வெளியில் வச்சுட்டு ஒரு அரை ஒரு ஒன்றரை இன்ச் விடலாம். இந்த டிஸ்டன்ஸ் ஒரு ஒன்றரை இன்ச் விட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு மூணு இன்ச்சு கிளாத் எடுத்துட்டு ஒரு மூணு இன்ச்சு மெயின் கிளாத் எடுத்து ரெண்டு சைடுமே இந்த மாதிரி ஒரு தையல் போட்டுட்டு இந்த சைடும் இந்த சைடும் மடிச்சு அடிச்சு ஒரு தையல் போட்டுக்கோங்க. இது வந்து கொக்கி மாட்டுறது கொக்கி மாட்டுறதுக்கு இந்த மாதிரி துணியிலே ரெடி பண்ணி இந்த இடத்துல இப்படியே அடுக்கடுக்காக வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதை எப்படின்னு பார்க்கலாம். இந்த சைடு தான் கொக்கி வைப்போம். இந்த சைடு கொக்கியை வச்சு இதுல இருந்து இப்படி இழுத்து மாட்டணும். இப்போ அதுக்காக உங்களுக்கு மடிப்பு எந்த சைடு வரணும்னா இந்த சைடு இப்படி இருக்கணும். இப்படியே ஒரு ஒரு ஃப்ளீட்டாக எடுத்து இப்படி வச்சு வச்சு தையல் போடுவோம். இந்த மாதிரி குட்டி குட்டி மடிப்பாக வச்சு நம்ம தையல் போட்டுக்கலாம். இந்த பாப்பாக்கு ஹிப் சைஸ் எவ்வளோ இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதனால கொக்கி இந்த இடத்துல வச்சு ஈஸியாக ஏதாவது ஒரு ஃப்ளீட்டில் அவங்க மாட்டிக்கலாம். நம்ம கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்துலேயே ஃப்ளீட்டு இப்படி பக்கத்தில் பக்கத்தில் ஃப்ளீட் பிடிச்சிக்கலாம். இந்த இடத்துல சென்டரில் கொக்கி வச்சுட்டு எந்த பக்கம் எந்த ஃப்ளீட்டில் கரெக்டாக உட்காருதோ அந்த ஃப்ளீட்டில் மாட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு பாவாடை முடிஞ்சிருச்சு. பாவாடை ஸ்டிச்சிங்க இப்படி தான் இருக்குது. இப்போ தான் இந்த கீழே நம்ம ஒரு அடி போட்டுருந்தோம் இல்லையா, அந்த ஃப்ளீட் வந்து கரெக்டாக உட்காந்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளீட் மேலே ஒரு தையல் போட்டிருந்தோம். இந்த தையலை இப்போ பிரிச்சு விட்டுட்டு பாவாடையோட லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.